தாய்லாந்துல நடக்கக்கூடிய பிம்ஸ்டெக் மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக பிரதமர் மோடி போறாரு. சரி, தாய்லாந்துக்கு போறாரு, மீட்டிங்கை முடிக்கிறாரு, நேரா நம்ம இந்தியாவுக்கு வருவாருன்னு பார்த்தோம், வரல. அவர் அப்படியே இலங்கைக்கு போறாரு. சரி, எதுக்காக இவர் இலங்கைக்கு போறாரு? இலங்கையில இப்ப வேக வேகமா அவசரமா இலங்கைக்கு போக வேண்டிய தேவை எங்க இருந்து வருது அப்படிங்கறதான் முக்கியமான ஒரு கேள்வி. இலங்கையில புதிய அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அதானி கூட போட்ட எல்லா ஒப்பந்தத்தையும் அவங்க ரீகன்சிடர் பண்ணி அதானிய இலங்கையை விட்டே துரத்தி அடிச்சிட்டாங்க. கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதியே அதானி இலங்கையிலிருந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டார். அவர் கூட இலங்கை அரசாங்கம் போட்டிருந்த எல்லா ஒப்பந்தத்தையும் ரீகன்சிடர் பண்ற அப்படின்னு சொல்லி காலி பண்ணிட்டாங்க. இந்த சூழ்நிலையில பிரதமர் மோடி நேரடியாக இலங்கைக்கு போய் சில ஒப்பந்தங்களை போட போறாரு. அந்த ஒப்பந்தங்கள் யாருக்காக போட போறாரு, அந்த ஒப்பந்தத்துல மிகப்பெரிய பலனடைய போறது யாராரு, என்னென்ன ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாக போகுது அப்படிங்கறதான் மிக முக்கியமான ட்விஸ்டே. இலங்கையினுடைய மின் உற்பத்தி போர்டுடைய தலைவராக இருந்த எம் பெர்னினாண்டோ நேரடியாகவே பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாரு, இந்தியாவிலிருந்து மோடி கிட்ட இருந்து மிகப்பெரிய பிரஷர் வந்துச்சு. அந்த தொந்தரவின் அடிப்படையில தான், இலங்கை பிரசிடென்ட் பண்ண பிரஷரின் அடிப்படையில தான் நாங்க இந்த ப்ராஜெக்டை அதானிக்கு கொடுத்தோம் அப்படின்னு வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாரு பிரஸ் மீட்லயே. அந்த பிரஸ் மீட் கொடுத்து 24 மணி நேரத்துக்குள்ள எம் பெர்னினாண்டோ எனக்கு மூளை குழம்பி போச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பதவியை ரிசைன் பண்ணிட்டு வெளியே போனாரு. எதுக்காக அவர் ரிசைன் பண்ணாரு அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லாம இருக்கு. இது மட்டும் இல்லாம மோடி இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இலங்கைக்கு கொடுத்த பிரஷர் என்ன, ஏன் அதானியினுடைய ப்ராஜெக்டை இலங்கை அரசாங்கம் வேண்டான்னு சொன்னதுக்கு பிறகும் இவ்வளவு பெரிய பிரஷர் கொடுக்கப்பட்டிருக்கு, எதுக்காக இந்த அதிகாரி ரிசைன் பண்ணாரு, இப்ப வந்திருக்கக்கூடிய புதிய அரசாங்கம் எந்த காரணத்துக்கு கொண்டு அதானியை இலங்கைக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு ஏன் முடிவெடுத்திருக்காங்க, அதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான NTPC சொல்லக்கூடிய நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி சொத்துள்ள இவ்வளவு பெரிய நிறுவனத்தை கொஞ்சம் கொஞ்சமா விற்கிறதுக்கு இந்த மோடி அரசாங்கம் திட்டமிட்டிருக்காங்க. இதுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை 13,000 எம்ப்ளாயி கொண்ட அந்த நிறுவனங்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த NTPC பங்குகளை விற்கிறதுக்கும் இப்ப மோடி இலங்கைக்கு போறதுக்கு ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. இந்த ரெண்டு தொடர்பும் புரிஞ்சா மட்டும்தான் இந்தியாவினுடைய பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து மதிப்புள்ள இந்த NTPCல காப்பாற்ற முடியும். பிரதமர் மோடி இலங்கைக்கு போய் என்ன ஒப்பந்தத்தை கையெழுத்து போடுறாரு, அதுக்கும் NTPCலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, ஏன் இங்க எம்ப்ளாயிஸ் இந்தியாவில இதை விற்கிறதுக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னும் சில நாட்கள்ல பாத்தீங்க அப்படின்னா தாய்லாந்தில் நடக்கக்கூடிய பிம்ஸ்டெக் மாநாடுக்கு வந்து பிரதமர் மோடி போய் கலந்துக்க போறாரு. அவர் வழக்கமா இது மாதிரி பிம்ஸ்டெக் மாநாடுகள் நடக்கும்போது போய் கலந்துக்கிறது வழக்கம் தான். இன்னும் சொல்ல போனா பிம்ஸ்டெக்கினுடைய யூத் மாநாடு இந்தியாவிலேயே நடக்க போகுது. சரி, தாய்லாந்தில் நடக்கக்கூடிய இந்த மாநாடுக்கு போய் நேரடியாக கலந்துக்கிட்டு அவர் நேரடியாக இந்தியாவுக்கு தானே வரணும். அவர் இந்தியாவுக்கு வரல, அவர் நேரடியாக பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு போறாரு. அங்க ஒரு மிக முக்கியமான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறாரு. அந்த ஒப்பந்தத்தில் அவர் ஏன் கையெழுத்து போடுறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இது மாதிரி ஒப்பந்தங்கள்ல இந்திய அரசாங்கம் கையெழுத்து போடுறதோ இல்லை இந்திய நிறுவனங்கள் கையெழுத்து போடுறதோ முதல் முறை கிடையாது. குறிப்பாக மோடி அரசாங்கம் இரண்டாவது முறை பிரதமராக வந்ததுக்கு பிறகு 2019 இந்த 2024 வரைக்கும் பல ஒப்பந்தங்கள் இலங்கையில கையெழுத்தாயிருக்கு. அந்த ஒப்பந்தங்கள் முழுக்க முழுக்க அதானிங்கிற ஒருத்தருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா அதிர்ச்சியான செய்தியா இருக்கு.
இதுல இன்னும் ரொம்ப குறிப்பா சொல்ல போனா 2019 வருஷம் ஜூன் மாசம் மோடி இலங்கையை போய் விசிட் பண்றாரு. அவர் விசிட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு சில அதிகாரிகள்லாம், வெளியுறவுத்துறை சார்ந்த அதிகாரிகள்லாம் விசிட் பண்றாங்க. எல்லாம் விசிட் பண்ண உடனே 2021 செப்டம்பர் 30, 31 இந்த தேதியில பாத்தீங்க அப்படின்னா கொழும்புவினுடைய மிகப்பெரிய ப்ராஜெக்ட், அதாவது இந்திய பெருங்கடல்ல நடக்கக்கூடிய மிகப்பெரிய வணிகம் இருக்கு பாத்தீங்களா, இந்த வணிகத்தை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு மிக முக்கியமான சக்தியா யார் இருக்காங்க அப்படின்னா இந்த துறைமுகத்தை வச்சிருக்கக்கூடிய நாடுகள் தான் இருக்கு. அதுல குறிப்பாக இந்திய பெருங்கடல் நடக்கக்கூடிய வணிகத்துல இலங்கை திரிகோணமலைக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. திரிகோணமலைக்கு தான் மோடி இப்ப விசிட் பண்ண போறாரு. அங்கதான் ப்ராஜெக்ட் வரப்போகுது. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த 2021 செப்டம்பர்ல வந்து நடந்த இந்த கொழும்பு டெர்மினல் ப்ராஜெக்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒப்பந்தத்துல இவர் கையெழுத்து போடுறாரு. யாரு? இலங்கை அரசாங்கத்தினுடைய அன்னைய ஜனாதிபதியா இருந்த கோத்தபாய ராஜபக்சேவும் இந்தியாவினுடைய மிக முக்கியமான தொழிலதிபராக இருக்கக்கூடிய அதானி. அப்ப அதானிக்கும் கோத்தபாய ராஜபக்சே, அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்த ராஜபக்சே குடும்பங்கள் இவங்களோட அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கம் இருக்கு. தமிழர்களை வந்து மிகப்பெரிய இனப்படுகொலை செஞ்ச அந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய குடும்பம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குடும்பத்தோட மிக நெருக்கமா இருக்கக்கூடிய இந்த அதானி நிறுவனம் வந்து நிறைய ஒப்பந்தங்களை போடுறாங்க. அது 2021 இந்த கொழும்பு வெஸ்ட் டெர்மினல் ஹார்பர் ஒப்பந்தம் போடப்படுது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிறதுக்காகவே பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் 25, 26 அதானி நேரடியாகவே இலங்கைக்கு போறார். அவர் நேரடியாக இலங்கைக்கு போய் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுட்டு ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துட்டு 2 நாள் அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில ஹெலிகாப்டர் சுத்துறாரு. குறிப்பா மன்னார் மாதிரியான பகுதிகளில் போய் பார்க்கிறாரு. அப்படியெல்லாம் சுத்தி விசிட் பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு இன்னொரு புதிய ஒப்பந்தத்துக்குள்ள கையெழுத்தாக போறாங்க. அந்த ஒப்பந்தம் என்ன நடக்குது அப்படின்னா, இலங்கையினுடைய விண்ட் எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, காற்றாலை மின் உற்பத்தி, அந்த உற்பத்தியினுடைய ஒட்டுமொத்த டெண்டரும் அதானிக்கு கொடுக்கப்படுது. இது எப்ப நடக்குது அப்படின்னா, இவர் 2 நாள் வச்சுட்டு 21க்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு மார்ச் மாசமே MOU sign ஆகுது. அன்னைக்கு இருந்த அரசாங்கத்தோட இலங்கை அரசுக்கும் அதானி நிறுவனத்துக்கும் கையெழுத்தாகுது. இதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் நடக்குது. என்ன ட்விஸ்ட் நடக்குது அப்படின்னா, 2022 ஜூன்ல MM பெர்னாண்டோ அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய சேர்மேன் வெளிப்படையா வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து அதானிக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டார். ஏன் இவ்வளவு பெரிய ப்ரெஷர் அவருக்கு வருது, இதெல்லாம் எதுக்கு பிரஸ் மீட்ல சொல்ல வேண்டிய தேவை வருது அப்படின்னா, எதிர்கட்சிகள்லாம் அங்க போராட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த ராஜபக்சே குடும்பம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, முழுக்க முழுக்க அதானிக்கு இந்த ப்ராஜெக்டை அதிக ரேட்டு கொடுத்துட்டாங்க. அதாவது எலக்ட்ரிசிட்டி போர்டில் அங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. குறிப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, காம்படிட்டிவ் எலக்ட்ரிசிட்டி ஜெனரேஷன் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. அதாவது எந்த ப்ராஜெக்டை இவங்க வந்து அரசாங்கம் வந்து ஒப்பந்தங்களில் எடுத்தாலும் டெண்டர் மூலியமா தான் எடுப்பாங்க. யாரு குறைவான விலையில கரண்ட்டை இலங்கை மக்களுக்கு தரணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ப்ராஜெக்ட் கொடுக்கப்படும். ஆனா பாத்தீங்கன்னா இந்த மோடி அரசாங்கம், குறிப்பாக இந்த அதானி நிறுவனம் இருக்க பாத்தீங்களா, இவங்க ஏற்கனவே கன்சியூம் பண்றதை விட 70% அதிகமான விலை கொடுத்து மக்கள் வாங்க வேண்டிய நிலைமை, அதாவது சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டு வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளுற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் டெண்டர் கையெழுத்தாயிருக்கு. இதை பார்த்த உடனே தான் எதிர்கட்சியெல்லாம் பயங்கர கடுப்பாயிட்டாங்க. எப்படி இது கையெழுத்தாச்சு? இது இலங்கை மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தானது. அங்க தமிழ் மக்களும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் தான் அந்த எலக்ட்ரிசிட்டி வாங்கி பயன்படுத்தி ஆகணும். இவ்வளவு விலை கொடுத்து ஏற்கனவே பொருளாதார சீர்கேடு இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இவ்வளவு தூரம் பணத்தை கொடுத்து எப்படி இந்த கரண்ட்டை வாங்குறது அப்படிங்கக்கூடிய பிரச்சனை வந்து எதிர்கட்சி பல தரப்புகள் வந்து போராட்டத்தை எதிர்த்தனால நேரடியாகவே சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டு தலைவர் பிரஸ் மீட்டை கொடுத்து எம் பெர்னாண்டோ சொல்லிட்டாரு, எப்பா என்னால் முடியல, இது முழுக்க முழுக்க இந்தியாவிலிருந்து வந்த ப்ரெஷர், இந்தியாவில் நேரடியாகவே மோடி வந்து இந்த ப்ராஜெக்ட் அதானிக்கு கொடுக்க சொன்னார்னு இது இலங்கை பிரசிடென்ட்டுக்கு வந்து ஒரு ப்ரெஷர், அதுலேருந்து எனக்கு வந்த ப்ரெஷர், நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிரஸ் மீட்லேருந்து போயிட்டாரு. அவர் பிரஸ் மீட்லேருந்து மட்டும் போல, 24 மணி நேரத்தில் அந்த சேர்மன் பதவி விட்டு ரிசைன் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு. கேட்டதுக்கு நான் தெரியாத்தனமா கொடுத்துட்டேன், எனக்கு அந்த அன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதாவது தான் ஒரு மெண்டல் மாதிரி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டார். அப்போ இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இலங்கையில் அதானிக்கு கொடுக்கப்பட்ட ஒப்பந்தம் முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மோடி இவங்களுடைய பிரஷர்னால கொடுக்கப்பட்டிருக்கு. அதீத விலை கொடுத்து கரண்ட்டை வாங்குற அளவுக்கான ஒரு போலியான டெண்டர், அந்த நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷனை எதையுமே ஃபாலோ பண்ணாம ஒரு பேக்டோர் வழியா அந்த ப்ராஜெக்ட் இலங்கைக்குள்ள வந்துச்சு அப்படிங்கிறத அந்த நாட்டினுடைய பத்திரிகைகளும் அந்த நாட்டினுடைய எதிர்கட்சியும் அந்த நாட்டினுடைய சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டு தலைவருமே வெளிப்படையாக போட்டு உடச்சிட்டார். இதுக்கு பிறகுதான் இலங்கையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே துவங்குது, அதானியை வெளியே துரத்தணும் அப்படின்னு. ஆனா அதானியை வெளியே துரத்துறதுக்கான எந்த முயற்சியும் அந்த நாட்டில் எடுக்கவே முடியாத அளவுக்கான அங்க அரசியல் பொருளாதார சூழல் இருந்துச்சு. குறிப்பா பிப்ரவரி 2023 ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கம் வந்த உடனே, இந்த ராஜபக்சே குடும்பம் தான் இப்படி துரோகம் பண்ணுதுன்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கம் வந்த உடனே அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அதானிக்காகவே இந்த MOU வந்து சைன் பண்றாங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இலங்கையில தேர்தல் வந்து கடந்த ஆண்டு புதிய அரசாங்கம் வருது, அங்க ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ள ஒரு அரசாங்கம் வருது. அந்த அரசாங்கம் வந்த உடனே முழுக்க முழுக்க அதானி கூட போட்டிருந்த எல்லா ஒப்பந்தத்தையும் தூக்கி எறிகிறாங்க. அதுல குறிப்பா கடந்த ஜனவரி மாசம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனுகுமார் திசநாயக்கா, அதாவது புதுசா வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி இருக்கார் இல்லையா, அவரு இந்த அதானி ஒப்பந்தங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ரீகன்சிடர் பண்ண போறோம்னு வெளியே அறிவிச்சிட்டார். இது அறிவிச்ச உடனே மோடிக்கு பயங்கர பயமாயிருச்சு. குறிப்பாக அதானிக்கு ரொம்ப பயம். ஏன்னா அவங்களுடைய ப்ராஜெக்ட்லாம் அங்கிருந்து தூக்கிட்டு போயிட்டா எக்கச்சக்கமான இன்வெஸ்ட்மெண்ட் வேஸ்ட் ஆயிரும். ஏன்னா ப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அங்கே போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அப்போ இது என்ன நடந்துச்சு அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய அதிகாரிகளும் மோடி தரப்பிலிருந்தும் இலங்கை அரசாங்கத்தோடு பல பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கான முயற்சிகள் நடந்திருக்கு. அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி அதானி அவரே வெளியே தெரிவிச்சிட்டார், நான் வெளியே போயிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவராக வெளியே போகலை, அவர் கொடுத்துற டெண்டர் அந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை மீறினது, மக்களுக்கு சாதாரண பொருளாதார கஷ்டத்தில் கூடிய மக்களுக்கு 70% அதிகமான கரண்ட்டை விற்கிறதுக்கான வேலை, இது எல்லாமே என்னாச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை உருவாக்கிருச்சு. அவர் அந்த நாட்டை விட்டே துரத்தி அடிச்சிருச்சு. அவர் அந்த நாட்டை விட்டு வெளியே வந்துட்டார், துரத்தி அடிக்கப்பட்டுட்டார். இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவர் எப்போ வர்றாரு, பிப்ரவரி 15 வெளியே வந்துட்டார். இந்த சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 15ஆம் தேதி அதானி இலங்கையை விட்டு நான் வெளியே வர்றேன்னு சொன்ன உடனே பிப்ரவரி 20ஆம் தேதி இந்திய அரசாங்கம் போய் இன்னொரு புதிய ஒப்பந்தத்தை போடுறாங்க.
இங்கே தான் மிகப்பெரிய ட்விஸ்டே ஒளிஞ்சிருக்கு. அதாவது பிப்ரவரி 15ஆம் தேதி அதானி வெளியே வரன்ட்டாரு. அப்புறம் ஏன் பிப்ரவரி 20ஆம் தேதி இந்த மோடி அரசாங்கம், குறிப்பாக இந்திய அரசாங்கத்தினுடைய NTPC சொல்லக்கூடிய National Thermal Power Corporation of India இருக்காங்க இல்லையா, இவங்க தலைமையில சில ஒப்பந்தங்களை போடுறாங்க. அது திரிகோணமலையில போட போறாங்க. அங்க சில தெர்மல் ப்ராஜெக்ட்டும் விண்டு ப்ராஜெக்ட்டும் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. இப்போ நமக்கு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனம் தானே வருது. இப்போ அதானி தான் போய் அங்கே ஃப்ராட் பண்ணிட்டாரு, தப்பு பண்ணிட்டாரு. இந்திய அரசாங்கம் போய் இந்த வேலைகளை செய்யறது நல்ல விஷயம் தானே. அரசாங்கத்தினுடைய முதலீடுகள் அங்கே போக போகுது, அவங்க அங்கே ஒரு விண்ட் எனர்ஜி உருவாக்க போறாங்க, தெர்மல் பவர் பிளான்ட் உருவாக்க போறாங்க, கரண்டை உற்பத்தி பண்ண போறாங்க. இன்னும் சொல்ல போனால் நிலக்கரியை பயன்படுத்தி கரண்டை உற்பத்தி பண்ணி அந்த நாடுல விற்கும் போது இன்னும் ஒரு மிகப்பெரிய லாபம் இந்திய அரசாங்கத்துக்கு தானே வரப்போகுது அப்படிங்கிற ஒரு இயல்பான ஒரு கேள்வி வரும். இது எல்லாம் வெளியிருந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஆஹா அரசாங்கத்துடைய நிறுவனம் போய் அங்கே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுது அப்படின்னு. ஆனா இந்த அரசாங்கத்துடைய நிறுவனத்தையே படிப்படியாக விற்கிறதுக்கான வேலையை மோடி அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த National Thermal Power Corporation of India இருக்காங்க இல்லையா, இது சாதாரண நிறுவனம் கிடையாது. இதனுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,16,827 கோடி ரூபாய். கிட்டத்தட்ட 2.25 லட்சம் கோடி சொத்து மதிப்பு. 13,000 பேர் இந்த நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரம் கோடி வருமானம் தரக்கூடிய இவ்வளவு பெரிய நிறுவனம், அரசு நிறுவனம். இந்த நிறுவனத்தை தனியார் மயமாக்குறதுக்காக படிப்படியாக அதனுடைய பங்குகளை விற்கிறதுக்கான வேலையை இங்க மோடி அரசாங்கம் பண்றாங்க. நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, அதானி இலங்கையிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டுட்டாரு, அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தெர்மல் பவர் பிளான்ட்டை தனியார் மயமாக்குறதுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு நீங்க கேட்குறீங்க இல்லையா? இந்தியாவில் இப்படி அரசினுடைய தெர்மல் பவர் பிளான்ட்டு, பிரைவேட்டினுடைய தெர்மல் பவர் பிளான்ட்லாம் விற்கப்படுது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் வாங்குறது அதானியா இருக்கார். இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதானி எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்ணி இலங்கையிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டாலும் இங்கிருந்து அரசாங்க நிறுவனம் போய் சில ப்ராஜெக்டை திருப்பியும் வாங்கி அதை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அரசாங்க நிறுவனத்தையே பின்வாசல் வழியா அதானிக்கு கொடுத்துருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஷேர்ஸ் கை மாறிடும். நீங்க சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதானி நிறுவனம் எக்கச்சக்கமான இந்த NTPCக்கு சொந்தமான பல நிறுவனத்தையும் அவங்க விலைக்கு வாங்கியிருக்காங்க. குறிப்பாக 2024 அக்டோபர்ல பார்த்தீங்க அப்படின்னா அதானி பவர் வந்து சின்னர் தெர்மல் பவர் பிளான்ட்டை வந்து விலைக்கு வாங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மகாஜனோ இதனுடைய யூனிட்டா இருக்கட்டும், இல்லை NTPCனுடைய இன்னும் சில யூனிட்டா இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே நேரடியாகவே அதானி நிறுவனம் விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. ஏன் விலைக்கு வாங்குறாங்க? இன்னைக்கு அதானி தான் இந்தியாவில் இரண்டாவது பெரிய தெர்மல் பவர் உற்பத்தியாளர். அப்ப இதெல்லாமே உங்களுக்கு பொருத்தி பார்த்தா புரிஞ்சிடும். அப்பா ஒரு நாட்டில இருந்து துரத்தி அடிக்கப்படுறாரு, சரி அதானி நீங்க துரத்தி அடிச்சிட்டீங்க, எப்படி இருந்தாலும் நான் அதானிக்கு விசுவாசமா இருக்கணும்ல, அதானிக்கு ஒரு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுக்கணும் இலங்கையில, சரி நம்ம அரசு நிறுவனத்தை அனுப்புப்பா, அரசு நிறுவனமே போய் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிட்டோம், அவங்களே நடத்தட்டும். இப்போ அரசு நிறுவனத்தை அதானி கொடுத்துரு, வேலை முடிஞ்சதா இல்லையா? இதை ஒட்டுமொத்தமா கொடுத்தா தானே மக்கள் வந்து கோச்சுக்குவாங்க. படிப்படியா ஷேர்ஸை கொஞ்சம் கொஞ்சமா குறைங்கிறாரு. இப்போ 54% அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அதாவது கவர்மெண்டோட கட்டுப்பாட்டில் இருக்கு, மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, மத்திய அரசாங்கத்தினுடைய பவர் எனர்ஜி டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கு.
இப்போ 54ல இருந்து இவங்க குறைக்கிறேன், 51க்கு கீழே குறைக்க போறேன் அப்படிங்கிறாங்க. 51 அப்படிங்கிறது மொத்த நிறுவனத்தினுடைய பங்குகள்ல 51% யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் ஓனர்ஷிப்பு, அவங்க தான் மேனேஜ்மெண்ட். இந்த 51க்கு கீழே குறைஞ்சதுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இனி வந்து தனியார் தான் இந்த என்டிபிசிக்குள்ள தலையிடுவாங்க, எல்லா மேனேஜ்மெண்ட் ஒர்க்கையும் அவங்க தான் பார்ப்பாங்க. இது என்னத்துக்கு? அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய சக்சஸ் நிறுவனம், 2 லட்சம் கோடி சொத்து இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், கிட்டத்தட்ட ஆண்டுக்கு பல்லாயிரம் கோடி வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனம், 13,000 ஊழியர்களை கொண்ட மிகப்பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்தை நீங்க எதுக்காக படிப்படியா விற்கிறீங்க? இதுக்கு எதிராக அந்த மக்கள் நிறைய போராடுறாங்க. யார் அப்படின்னா இந்த என்டிபிசினுடைய எம்ப்ளாயிஸ் வெளிப்படையாகவே போராடி இருக்காங்க. நீங்க வந்து இப்படியெல்லாம் வந்து அதனுடைய பங்குகளை குறைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனா தொடர்ச்சியாக இந்த மோடி அரசாங்கம் இந்த என்டிபிசியோட பங்குகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறதுக்கான அடுத்தடுத்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்ப நடக்கல, 2019ல இருந்து இவங்க இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. 2019 பாத்தீங்க அப்படின்னா cabinet committee on economic affairs, அதாவது பிரதமர் மோடியினுடைய ஒரு எக்கனாமிக் அஃபேர்ஸுக்கான கேபினெட் கமிட்டி இதுக்கான அப்ரூவலை கொடுத்துருக்கு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்டிபிசியினுடைய எம்ப்ளாயி ஃபெடரேஷன், அந்த எம்ப்ளாயிஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஃபெடரேஷனுடைய தலைவராக இருந்த VK Sharma வந்து வெளிப்படையாக வந்து போராட்டம் ஆரம்பிச்சு போராட்டம்லாம் பண்ணாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இவ்வளவு மக்கள் வந்து இதில் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க, அரசாங்கத்துடைய சொத்து இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 16,000 ஏக்கர் நிலம் மட்டுமே இந்த நிறுவனத்துக்கிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க. 16,000 ஏக்கர் இந்த ஒரு அரசு நிறுவனத்துக்கிட்ட இருக்கக்கூடிய நிலங்கள். இந்த நிலம் யாரோட நிலம்? அரசாங்கத்தோட நிலம் நம்ம சொல்றோம். ஒரு காலத்துல அது மக்களோட நிலம் தான், மக்கள் தான் அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க. இந்தியாவுக்கு கரண்ட் உற்பத்தி பண்றதுக்காக அரசாங்க நிறுவனம் உருவாக்க போகுது. நேருவும் காமராஜரும் இந்தியாவுக்கு வந்து இது மாதிரியான ப்ராஜெக்ட்ஸை கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தோட மக்களும் விவசாயிகளும் நிலத்தை கொடுத்தாங்க. தெர்மல் பவர் பிளான்ட் உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு இந்தியாவினுடைய மொத்த தெர்மல் உற்பத்தியில கிட்டத்தட்ட 22%, அதாவது மின் உற்பத்தியில வந்து இந்த தெர்மல் பவர் பிளான்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு பெரிய நிறுவனத்தை கடந்த காலத்துல இருந்து அரசாங்கங்கள் உருவாக்குனாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் இதை படிப்படியா விற்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் அதானி பல நாடுகள்ல போய் ஃப்ராட் பண்ணி இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அவரு இலங்கையில போய் நியாயமான டெண்டர் முறையில போகாம பின்வாசல் வழியா போனதுனால அந்த மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி அரசாங்கம் தூக்கி எறிஞ்சிருச்சு. சரி, அத்தோட நீங்க விட்டுருக்கணும். கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி நீங்க விட்டுருக்கணும். உடனே நீங்க பிப்ரவரி 20ஆம் தேதி போய் அடுத்த ப்ராஜெக்டுக்கான பேர்ல அரசாங்க நிறுவனத்தின் பேர்லயே நீங்க போடுறீங்க. இப்போ அரசாங்க நிறுவனம் பிப்ரவரி 20ஆம் தேதி வந்து இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறாங்க. அதாவது சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கும் என்டிபிசி நிறுவனத்துக்கும் திரிகோணமலையில, குறிப்பாக வந்து சம்பூர் பகுதியில் வந்து கோல் பவர் பிளான்ட்டுக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க போறீங்க, முதலீடு பண்றீங்க, இந்த என்டிபிசிலேயே நீங்க நாளைக்கு அதானிக்கு கொடுத்துருவீங்க இல்லையா? அப்புறம் எதுக்கு நீங்க நேரடியாக போய் இன்வெஸ்ட் பண்ணணும்? அதானிக்கே நீங்க திருப்பி அந்த ப்ராஜெக்ட் வாங்கி கொடுக்க வேண்டியதானே? ஏன்னா உங்களுக்கு தேவை அதானி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நீங்க இந்த வேலையெல்லாம் பண்றீங்க. அப்போ ஒரு பக்கம் அதானி எங்கெங்கெல்லாம் போய் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாரோ அதுக்கெல்லாம் உதவி செய்றீங்க. எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் மோடி போறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதானிக்கு வந்து சாதகமான வேலைகள் நடக்கும். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 2024 எலெக்ஷனில் ஜெயிச்ச உடனே அவர் முதல்ல எந்த நாட்டுக்கு போனார்? நைரோபி போறார், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போறாரு. நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, எவ்வளோ பெரிய மனுஷன்ப்பா, ஜெயிச்ச உடனே ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போறாருன்னு பார்த்தோம். ஆப்பிரிக்கால நைஜீரியால அதானிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக அதானி நிறுவனம் வந்து அங்க இருக்கக்கூடிய நைஜீரியன் ஏர்போர்ட்டா இருக்கட்டும், இல்லை மற்ற ஏர்போர்ட்டுகளை வந்து ஒட்டுமொத்தமாகவே பிரைவேடைஸ் பண்றதுக்காக, அதாவது பிரைவேட் பார்ட்னர்ஷிப்புக்காக அந்த நாட்டு அரசாங்கம் கொடுத்த மொத்த ப்ராஜெக்டையும் இவங்க வாங்கிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் எல்லாம் எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. ஏப்பா இது அரசாங்கத்தினுடைய ஏர்போர்ட்டு, நீ பாட்டுக்கு இந்தியாவிலேருந்து வந்து ஒரு முதலாளி மொத்தமாக விலைக்கு வாங்கிட்டு போயிட்டு எங்களெல்லாம் வேலை விட்டு துரத்துறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணாங்க. யாரு? அங்க நைரோபியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள். அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க அரசாங்கம் வந்து சில விண்ட் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸை வந்து அதானிக்கு கொடுக்கறதாக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருச்சு. எல்லாமே 20 வருஷம் 30 வருஷம் ஒப்பந்தம், பல மில்லியன் டாலர் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க அந்த நாட்டு மக்களுக்கு எதிராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளும் அங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் போராட்டத்தில் குதிச்சாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ மோடி வந்து ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி நேரடியாகவே போய் ஆப்பிரிக்காவில் போய் சில ஒப்பந்தங்களை போட்டு வந்திருக்காரு. அங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்காரு. இனி வந்து அதானிக்கு வந்து கதவு வந்து ஸ்மூத்தாக திறந்து விட்டுறப்படும், அதானி இனி ஜாலியாக இருப்பார். ஸோ அப்போ இவர் எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போறாரோ அந்த நாட்டில் அதானிக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு போறாரு. ஆஸ்திரேலியா போறாரா, அங்கே ஒரு குயின்ஸ்லாண்டில் ஒரு மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கம் அதானிக்கு. சவுத் ஆப்பிரிக்கா போறாரா, அங்க அதானிக்கு ஒரு நிலக்கரி சுரங்கம் டெண்டர். இந்தோனேஷியா போறாரா, அங்க அதானிக்கு வந்து நிலக்கரி இறக்குமதி பண்றதுக்கான ஒப்பந்தம். இப்படி எந்தெந்த நாடுகள்லாம் அவர் போறாரோ அந்தந்த நாட்டுக்கு எல்லாமே அதானிக்காக ஒப்பந்தம் வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இந்த அதானி மிகப்பெரிய ஃப்ராடு பண்றாரு, பங்குச்சந்தையில மிகப்பெரிய ஊழல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹிண்டன்பர்க் அவ்வளவு பெரிய அறிக்கையை வெளியிட்டான். இது வரைக்கும் அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? சரி, உங்களுக்கு பிரச்சனை என்ன? இல்ல அமெரிக்க அரசாங்கம் பொய் சொல்லிடுச்சு அப்படின்னாங்க. அமெரிக்க அரசாங்கம் அதானியை கைது பண்ண சொல்லிச்சு, அந்த அளவுக்கு அவங்க இறங்குனாங்க. ஆனா நீங்க அது குறித்து எந்த இன்வெஸ்டிகேஷனுமே ஸ்டார்ட் பண்ணல. அமெரிக்கா தான் அப்படி பண்ணுதா அப்படின்னா கிடையாது. பங்களாதேஷ்ல அதானியோட போட்டிருந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கேயும் ஜார்க்கண்ட்ல இருந்து கரண்ட் உற்பத்தி பண்ணி பங்களாதேஷுக்கு கொண்டு போறாங்க. அது எக்கச்சக்கமான ரேட்டு போட்டு அந்த மக்கள் வாங்க வேண்டிய சூழல்ல தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த மக்கள் கடுப்பாறாங்க, எதுக்கு நாங்கள் இவ்வளோ காசு கொடுத்து கரண்ட் வாங்கணும்னு சொல்லி அங்கே ப்ராஜெக்ட் கேன்சல் ஆகுது. அத்தோட நிற்கிதா? இலங்கையில் இப்போ கேன்சல் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பல நாடுகளில், குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்தா இருக்கட்டும், இல்லை உஸ்பெகிஸ்தானா இருக்கட்டும், இது மாதிரி பல நாடுகளில் இந்த அதானியுடைய ஒப்பந்தங்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு, துரத்தி அடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த அதானி நிறுவனம் தொடர்ச்சியாக பல முறைகேடுகளை சர்வதேசத்தில் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு லாபம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவினுடைய பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்திய மக்களுடைய பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்தியாவினுடைய நன்னடத்தை மேல ஒரு களங்கத்தை விள வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு துணை போறாரா மோடி அப்படிங்கிற கேள்விதான் இப்ப நமக்கு வந்திருக்கு. இப்ப இலங்கையிலிருந்து அதானி துரத்தி அடிக்கப்பட்டிருக்கார், அது அத்தோட முடிச்சு வைக்கப்படணும். இப்ப அரசாங்கம் போய் பண்ணக்கூடிய முதலீடு அரசு நிறுவனத்தினுடைய முதலீடா மட்டும் இருக்கணும். அந்த அரசாங்க நிறுவனத்துக்கு சொந்தமான NTPCல எந்த காரணத்தை கொண்டும் தனியார் மயப்படுத்தக்கூடாது. பல லட்சம் கோடி சொத்து இருக்கு, பல்லாயிரம் கோடி ஏக்கர் நிலம் இருக்கு, 10,000 கோடிக்கு மேல ஆண்டு வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் பாதுகாக்கப்படணும். அதே சமயத்துல அதானி மாதிரியான ஆட்கள் இலங்கை மாதிரியான பல நாடுகளுக்கு போய் இது மாதிரி முறைகேடான ஒப்பந்தங்களை போடுறதை தடுக்கணும். இதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகமோ இந்திய பிரதமர் அலுவலகமோ பிரதமரோ துணை போகக்கூடாது அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்தா இருக்கு.